Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Chennai வளர்ச்சிக் கழகம் சார்பில் சட்டக்கதிர் ஆசிரியர் we are S Sampath எழுதிய உலகெங்கும் கலைஞர் எனும் நூல் வெளியீடு விழா அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூலினை வெளியிட திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி பெற்றுக் கொண்டார். திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை வளர்ச்சிக் கழகம் சார்பில் சட்டக்கதிர் ஆசிரியர் we are S Sampath எழுதிய உலகெங்கும் கலைஞர் எனும் நூல் வெளியீடு விழா அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூலினை வெளியிட திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி பெற்றுக் கொண்டார். திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை வளர்ச்சிக் கழகம் சார்பில் சட்டக்கதிர் ஆசிரியர் we are S Sampath எழுதிய உலகெங்கும் கலைஞர் எனும் நூல் வெளியீடு விழா அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூலினை வெளியிட திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி பெற்றுக் கொண்டார். திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.